வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நாம் ஒருத்தவங்களோட மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக ட்ராலு கமெண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதனால் அந்த குறிப்பிட்ட பர்சன் உயிரை விடுற அளவுக்கு துணிவாங்க அப்படின்றத இந்த கான்டென்ட் உங்களுக்கு உணர்த்தும். அவ்வளோ கொடுமையான விஷயம் நடந்திருக்குங்க கீதாஞ்சலிக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களாகவே எக்ஸ் தளம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா justice for geetanjali இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்டிங்கில் இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பல பேருக்கும் எதுக்கு இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது, பின்னாடி யார் இருக்கா என்னன்னு, யார் இந்த கீதாஞ்சலின்னு ஒரு கியூரியஸ் இருந்துச்சு. பட் எத்தனை பேர் அதை தேடி படித்து பார்த்தீங்கன்னு தெரியல. நேரம் இருந்தால் இவங்க ஸ்டோரியை படித்து பாருங்கள், கதறி அழுவீங்க. அவ்வளோ கொடுமை நடந்திருக்குங்க. இந்த சோஷியல் மீடியாவில் யூடியூப் பிளாட்ஃபார்மில் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ட்ரால் பண்ணுன்ற பேரில் மனசு கஷ்டப்படுற மாதிரி சில பைத்தியங்க பண்ணாங்க பாருங்கள். அந்த வேலையால் இந்த அம்மா இப்போ உயிரோடே இல்லைங்க. இப்போ மத்தியில் நிற்கிறாங்களே அவங்க பேர் தான் geethanjali. இப்போ உயிரோடே கிடையாது அவங்க. இப்போ ஆந்திரா முழுக்க மிகப்பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது இந்த விஷயம்தான். தேர்தல் முடிவே மாறுமோன்ற அளவுக்கு இந்த விவகாரம் அவ்வளோ பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறது ஒரு சாமானிய பெண்மணி. நமக்கெல்லாம் வீடு வாங்கணுன்ற கனவு இருக்கும்ல, மனுஷனா போகிற எல்லாருக்கும் அந்த கனவு இருக்கும், நாம் இருக்கிறதுக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு சொல்லிட்டு. அந்த கனவு இந்த அம்மாவுக்கு இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த போய் தான் கடைசியில் அந்த அம்மா உயிரே விட்டுருக்காங்க. நடந்ததில் இப்போ ஃபுல்லாக சொல்கிறேன். இவங்க பேர் கோத்தி கீதாஞ்சலி தேவி. இருபத்தொன்பது வயசுங்க உங்களுக்கு. இந்த ஆந்திராவோட குண்டூர் மாவட்டம் இருக்குல்ல, அங்கே இருக்க tenali பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஏஜில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த ஆந்திராவோட சிஎம் ஜெகன்மோகன் இருக்கார்ல, அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தா அப்படி இந்த வீடு கட்டி கொடுக்கறது சார்ந்த திட்டம், பட்டா வழங்குறது திட்டம், இது போல் நிறைய திட்டங்கள் லிஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதில் பட்டா வழங்குற திட்டம் சார்ந்த நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. ஜெகனண்ணா காலனியில் இவங்களுக்கு ஒரு வீடு ஒதுக்கீடு பண்ணப்படுச்சுங்க. யாருக்கு? கீதாஞ்சலிக்கு. அந்த வீடுக்கான பட்டா இருக்கு பாருங்க, அதை கையில் வாங்கினதும் கீதாஞ்சலி முகத்தை பார்க்கணுமே, அவ்வளோ சந்தோஷம். அவங்க என்னென்னலாம் இப்போ சொன்னாங்க தெரியுமா பேட்டி கொடுக்குறப்ப, என்னோட லைஃப்பில் இருக்க அல்டிமேட்டான ஒரு ட்ரீமே எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணுன்றதான். அது இப்போ சிஎம்மால் அந்த கனவு நனவாகி இருக்கு. ஜெகனண்ணாக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த ஒரு திட்டம் மட்டும் இல்லை, அம்மாவோடி திட்டத்தினாலையும் நான் பயனடைஞ்சிருக்கேன். என்னோட பிள்ளைகளுக்கான கல்வி கடன் இருக்குல்ல, அது கிடைச்சதா இருக்கட்டும், என்னோட மாமனாருக்கு ஓய்வூதியம் கிடைச்சதா இருக்கட்டும், என்னோட தாய்மாமனுக்கும் இந்த நிதி உதவி கிடைச்சதா இருக்கட்டும், எல்லாமே சிஎம்மால தான் சாத்தியமாகி இருக்கு. இனிமே நான் என்னோட ஓட்டை ஒவ்வொரு தேர்தலையும் ஜெகனண்ணாக்கு தான் போடுவேன், அவர் தான் ஜெயிக்க வைப்பேன்னு இவங்க பேசியிருந்தாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இவங்க ஒரு பயனாளியாக இருந்திருக்காங்க, அதனால் அந்த அரசை தூக்கி பேசியிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? ஆனால் அரசியல் விளையாட்டாலே என்னவோ எங்கள் உயிர் பறி போயிருக்கிறதா இங்கே வருத்தத்துக்குரிய விஷயமே.
இந்த வீடியோவை இந்த ஒய்எஸ்ஆர் தொண்டர்கள் இருக்காங்களே, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தான் சிஎம் ஜெகன்மோகன் இருக்கார்ல அவரோட பார்ட்டி, அந்த தொண்டர்கள்லாம் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி எடுத்து பகிர ஆரம்பித்தாங்க. அதாவது ஸ்டார் பரப்புரையாளர் அப்படின்னு இந்த வீடியோக்கு அவங்க டைட்டிலே கொடுத்துட்டு ஃபுல்லாக ஷேர் பண்ணாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த பார்ட்டியை சேர்ந்தவங்களாம் அதை ஷேர் பயங்கரமாக பண்ணவே இவங்க செமையாக ஃபேம் ஆனாங்க. அவங்க அவ்வளோ சந்தோஷத்தில் பேசுகிறத ஒட்டுமொத்த ஆந்திர மக்களோட பிரதிபலிப்பு மாதிரி தான் பலரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு பார்ட்டி சார்ந்து இவ்வளோ நல்ல பேர் கிடைக்குதுன்னா அதர் பார்ட்டிஸ்லாம் சும்மாவாக இருக்கும்? அங்கே இருக்க தொண்டர்கள் சூப்பர்ப்பா அவங்க தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தெரியுமா ஆயிடுச்சு, இவங்களோட வீடியோக்கு கீழே எந்த அளவுக்கு மோசமாக கமெண்ட் பண்ண முடியுமோ கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு இடத்துல ட்ரால் மெட்டீரியலாக அவங்கள மாற்றிட்டாங்க. அப்படி ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களை வச்சு. அதில் ஒரு குறிப்பிட்ட லைனை சொல்கிறேன், எல்லா லைனையும் கூட சொல்ல முடியல, அவ்வளோ மோசமான வார்த்தைகள், ஆபாச வார்த்தைகள் உள்ள. ஒரு பொண்ணுன்னு வந்துட்டாலே ஆபாச வார்த்தைகளை தான் திட்டணும்னு எப்படி தான் சில பேர் மனசு வருதுன்னு தெரில. அதுவும் சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் இது அதிகமாக இருக்குது. உனக்கு பட்டா கொடுத்துட்டா அதை வீட்டுக்குள்ளேயே வை, அதை விட்டு எதுக்காக மைக்கு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு வைத்தறிச்சல்ல ஒரு கமெண்ட்டு. நாகரிகமாக இருக்கிற கமெண்ட்டே இந்த நிலைமை. என்ன நீங்கள் மற்றெல்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளோ வேர்ஸ்ட்டாக இருக்கும். தெலுங்கு தேசம் பார்ட்டி இருக்குல்ல டிடிபி இவங்க, அப்புறம் இந்த ஜனசேனா பார்ட்டி இருக்குல்ல ஜிஎஸ்பி இவங்க, இந்த பார்ட்டியை சேர்ந்த தொண்டர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் இது போல் ஒய்எஸ்ஆர் மேலே இருக்க கடுப்பில், அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மேலே இருக்க கடுப்பில் இவங்க வீடியோ கீழெலாம் போயிட்டு இது போல் ஆபாசமாகவும் நெகட்டிவாக நிறைய கமெண்ட்ஸை போடுறதா இந்த ஒய்எஸ்ஆர் தொண்டர் இருப்பாங்களே அவங்கெல்லாம் கூக்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது உண்மை, ஆனால் போட்டது யார், அதான் இது வரைக்கும் கேள்வி. இந்த கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்க்குறப்ப நமக்கே டிஸ்டர்ப் ஆகுது கீதாஞ்சலிக்கு. ஏன்னா அவங்க பெரிய சினிமா நடிகையோ, சீரியல் உலகத்தில் பெருசாக கொடிகட்டி பறக்கிற ஒரு நடிகையோ, இல்லை ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்களோ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஃபேமாக இருக்கிறவங்க தான் நிறைய கமெண்ட்ஸ் இது போல் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மனசக்தியோடு வெளியே வந்திருப்பாங்க. இப்படி எதுவுமே நெகட்டிவான கமெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணாத ஒருத்தவங்க சடனாக இவ்வளோ பெரிய சேரு தன்னை நோக்கி வருது அப்படின்னா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க? மனசு உடஞ்சிட்டு இருக்காங்க கீதாஞ்சலி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து. எதுக்கு என்ன இவ்வளோ திட்டுறாங்க, நான் என்ன பண்ணேன், எதுக்கு என்னெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்கன்னு அவங்க தன்னைத்தானே கேள்வி எழுப்பிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் கடந்த ஏழாம் தேதி இந்த ஜென்மபூமி எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்குல்ல, இதில் அடிபட்டு இந்த அம்மா கிடந்ததா செய்தி வெளியே வருது. படுகாயங்க, அந்த ஸ்பாட்டில் உயிர் போகலை, படுகாயம். அங்கிறது உள்ள மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. சிகிச்சை பலன் இல்லாமல் செத்துட்டாங்க.
సార్, నా ఓన్ హౌస్ నా డ్రీమ్ సార్ ఫుల్ఫిల్ అయిపోయింది ఈ రోజు. నా పేరు మీదే సార్, గీతాంజలి. ఎస్, అందుకే నా ఓన్ హౌస్ నా డ్రీమ్ అని చెప్తున్నాను నేను క్లియర్ గా. I felt really so happy sir. నేను అసలు ఎక్స్పెక్ట్ చేయలేదు స్టేజ్ మీద తీసుకుంటానని, అసలు అనుకోలేదు. సార్ నన్ను బ్లెస్ చేశారు, మా శివన్న నన్ను. I felt so happy. ఇదే కాదు, ఎవ్రీ ప్రోగ్రామ్స్ కి సార్ వస్తారు. మా పాప మెచ్యూర్ ప్రోగ్రామ్ కి కూడా వచ్చారు.
సో సార్ ఎప్పుడు మాకు టచ్ లోనే ఉంటారు. నిజంగా చాలా హ్యాపీ హ్యాపీగా ఉన్నాను. It's our dream. నేను ఇంకా తీసుకున్నా యాక్చువల్ గా అమ్మఒడి తీసుకున్నాను, మా మామగారికి పింఛన్ తీసుకున్నాను, మా అత్తగారికి చేయూత పథకం తీసుకున్నాను, ఇప్పుడు నా డ్రీమ్ హౌస్ తీసుకున్నాను. Thank you so much Jagananna. ఇప్పుడు నా ఇద్దరు ఆడపిల్లలు ఉండుంటే జై జగనన్న అని అరిచేవారు, ఈ మొత్తం వినిపించేది. సార్ గెలుస్తారు. ఇంతమంది హ్యాపీనెస్ తో తీసుకున్నప్పుడు గెలవకుండా ఎలా ఉంటారు సార్? కరెంట్ బిల్లు అన్ని ఎలా చూసినా పదివేలు తీసి అలా పక్కన పెట్టాలి, తిన్నా తినకపోయినా. బట్ ఈ రోజు ఇది ఉందంటే ఎంత మందికి హ్యాపీ ఉంటుంది సార్. అండ్ నేను పాపకు కూడా ఫీజు ఆల్మోస్ట్ నేను చాలా మంచి స్కూల్లో వేయాలి, ఫీజు కట్టలేను. తీసుకున్న అమ్మఒడి నాకు ఎంత ప్లస్ అయ్యిందంటే వన్ ఇయర్ అయితే నేను ఫిక్స్డ్ డిపాజిట్ కూడా చేశాను. ఒక ఇయర్ వరుసగా తీసుకున్నా, ఫైవ్ ఇయర్స్ తీసుకున్నాను నేను. ఫిక్స్డ్ డిపాజిట్ కూడా చేశాను నేను. మహిళలకి ఇస్తేనే కదా మీరు గెలిచేది, మీకు ఇస్తే మీరు ఏం చేస్తారు? మేబీ వేస్ట్ చేస్తారు. ఇంకొక ఇంకొక ఇదితో యాజ్ ఎ లేడీగా చెప్తున్నా, లేడీస్కి ఇస్తేనే మేము దాస్తాం, ఎక్కడ ఖర్చు పెట్టాలో అలా ఖర్చు పెట్టుకుంటాం, అంతే కదా సార్. ఖర్చు విలువ, రూపాయి పొదుపు విలువ తెలిసినట్టు మాకు తెలిసినట్టు ఎవరికీ తెలియదు. ఇంట్లో మొగుళ్ళు మాట వినము, ఎవరో చెప్పారని మేము ఎందుకు వింటాం? మా ఓన్ మాకుంది, మేము ఓటు వేసేటప్పుడు వచ్చి పక్కన నుంచారుగా, మా ఓటు మా ఇష్టం. సో నేను డెఫినెట్ గా మా అన్నకే వేస్తాం జగన్.
இந்த நிலமெல்லாம் எந்த குடும்பத்திலையும் வரக்கூடாதுங்க. கீழே ஒரு சவம் கிடக்குதுல்ல, அதுதான் geethanjali. இவங்க முன்னாடி ரெண்டு குழந்தைங்க நிற்கிறாங்கல்ல, அவங்களோட குழந்தைங்க தான் ரெண்டுமே. அம்மா கீழே பிணமாக இருக்கிறத குழந்தைங்க இங்கேருந்து பார்க்குற காட்சி. கையெடுத்து கும்பிட்டு ஒரு குழந்தை நிற்கிது, என்ன பண்ணுறது தெரியாமல். ஏன்னா ஒருத்தவங்க மாண்டு போயிட்டாலே அந்த பிரேதத்தை, அந்த பூத உடலை பல பேர் தொட்டு கும்பிடுவாங்க, அவங்கள கையெடுத்து வணங்குவாங்க, நீ சாமி ஆயிட்டமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் சுற்றி இருந்த பல பேரும் செய்யவே தான் குழந்தைங்களும் கையெடுத்து தன்னோட அம்மாவை, பிரேதமாக இருக்க அம்மாவை இப்படி வணங்கிட்டு நிற்குது. வீட்டில் அம்மாவோட ஃபோட்டோ வச்சு குழந்தைங்க இதை தான் பண்ண முடியுது, வேற என்ன பண்ண முடியும்? வார்த்தைகளால் விவரிக்க முடியலைங்க இந்த வழியெல்லாம். இந்த விவகாரம் இங்கே தான் முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஆரம்பிச்சுது மிகப்பெரிய அரசியல் புயல் ஆந்திராவில். ஜஸ்டிஸ் ஃபார் கீதாஞ்சலின்றது தேர்தல் முடிவையே மாற்றி அமைக்கின்ற அளவுக்கு விஷயம் அவ்வளோ பெருசாக போய்கிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தில் அந்த குறிப்பிட்ட ரயில் இருக்குல்ல, அதை இயக்குன லோகோ பைலட் கிட்ட சில கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அப்போ அவர் சொன்ன பதில் என்னன்னா, ரயில் அருகில் திடீர்னு ஒரு பெண் வந்தாங்க. ஆமாம், வந்தது உண்மைதான். அவங்க மேலே கடுமையான காயங்கள் இருந்துச்சு, அது உண்மைதான். என்னால் அந்த காட்சியை மறக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாருங்க லோகோ பைலட். ஆனால் இங்கே ஒரு சஸ்பெக்ட் என்னன்னா, ரயிலில் அவங்க வேணும்னே வந்து விழுந்தாங்களா, இல்லைனா யாரோ தள்ளி விட்டாங்களா? இந்த ஒரு கேள்வி இங்கே முளைக்க ஆரம்பிச்சது. இதுக்கு மத்தியில் இந்த ஒய்எஸ்ஆர் கட்சியை சேர்ந்தவங்களா இருப்பாங்களே, முக்கியமான நிர்வாகிகளே சொல்கிறேன், பல பேரும் ஆந்திரா முழுக்க போராட்டங்களை ஈடுபட ஆரம்பித்தாங்க. கீதாஞ்சலியோட மரணத்துக்கு நீதி வேணும், அந்த ரெண்டு பார்ட்டியை சேர்ந்த தொண்டர்கள் தான் இவ்வளோ மோசமான வேலைகளை பண்ணி அந்த அம்மாவை ட்ரால் பண்ணி ட்ரால் பண்ணியே சாகடிச்சிட்டிங்களா பாவிங்களா அப்படின்ட்டு எல்லா இடங்கள்லையும் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சில பகுதிகளில் கைகளை மெழுகுவர்த்தி ஏந்தினபடியும் அவங்களோட முகம் தரிச்ச சில பேனர்ஸை பிடிச்சபடியும் போராட்டங்கள். இதில் தெலுங்கு தேசம் ஜனசேனா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பார்ட்டிஸ்க்கு அகேன்ஸ்டாக பல முழக்கங்களையும் நம்மளால் கேட்க முடிஞ்சுது. ஒய்எஸ்ஆர் தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக களத்தில் இறங்கியிருக்காங்க. அதனால தான் சொன்ன இந்த விஷயம் பெருசாக அரசியல் ரூபம் எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு.
జోహార్ geethanjali గారు, అమర్ రహే అమర్ రహే, జోహార్ geethanjali గారు.
இந்த ஆந்திரா மகளிர் ஆணையம் இருக்குல்ல, இதோட முன்னாள் தலைவியாக ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பேர் வாசவி பத்மா. இவங்க இந்த விஷயம் சார்ந்து உடஞ்சே பேசியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கீதாஞ்சலியை பேசி பேசி அப்படி கொன்னுட்டீங்களடா பாவீங்களா, இந்த கமெண்ட் ட்ரால்லாம் இருக்குல்ல, அதான் இப்படி சொல்கிறாங்க. ட்ரால் செஞ்ச பக்கங்களோட ஓனர்ஸ் இருப்பீங்களே, இவங்கள யார் யாரெல்லாம் ட்ரால் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டீங்களோ அந்த பேஜஸை, இப்போ ஒரு நேம்லேருந்து ஒரு கமெண்ட் போகுதுன்னா அந்த நேம் ஒருத்தருக்கு சொந்தமாக இருக்கலாம் அந்த பேஜ், அது போல் நபர்கள் மேலே கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து ஆகணும். அது எத்தனை பேராக இருந்தாலும் சரி, எவ்வளோ இந்த அம்மா மனசு வலிக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போட்டானோ அவன் மேலே ஃபுல்லாக ஆக்ஷன் எடுக்கணும். அரசியல் உள்நோக்கத்தால் ஒரு உயிரை பரிசு நடா பாவீங்களா அப்படின்னு போட்டிருக்காங்க. ப்ரோ, இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆந்திராவோட முதலமைச்சர் என்ட்ரியே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு அதுக்கு விஷயம் போயிருக்கு. ஏன்னா விஷயம் அவ்வளோ பெருசு இல்லை. சிஎம்ஓ ரியாக்ட் பண்ணியிருக்காரு, தன்னால் முடிஞ்ச விஷயங்களை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காரு. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் இப்போ உத்தரவை பிறப்பிச்சிருக்காருங்க. ரெண்டு உத்தரவுகள் ஆக்சுவலாக. அதில் ஒன்று என்னன்னா, எவன் எவெல்லாம் இந்த அம்மாவை ட்ரால் பண்ணானுங்களோ அவனுங்களோட ஐடியா ஃபுல்லாக தேடி கண்டுபிடிச்சி அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு போலீஸாருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஏன்ப்பா இதெல்லாம் பாசிபிளே இல்லையே, கமெண்ட்ஸ் போட்டால் என்ன உள்ள ஜெயிலில் தள்ளுவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்கன்னா, உதாரணம் ஆந்திராவில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் சில பைத்தியங்க இருக்குதுங்க, அவங்கள பைத்தியம் கூட சொல்ல முடியாதுங்க, அவங்கள தான் தப்பாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது எதுக்கு திட்டுறான் ஏன் திட்டுறானே தெரியாது. நல்ல விஷயங்களே வீடியோ யாருன்னா போட்டிருந்தாலும் அது கீழே திட்டிகிட்டு இருப்பானுங்க. வீட்டில் சாப்பாட்டில் உப்பு இல்லைனாலும் அவரை பூச்சி நோண்டுறது. பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்காங்களோ, அது நானும் ஒருத்தனை கூட நினச்சிங்க, அவ்வளோ வசைப்பாடுகள் இருக்கும். ஏன்னா உங்களோட கருத்துக்கள் ஒன்று ஒன்றுத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா உங்கள் கருத்து அந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். அதை விட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் பேசும்போது எங்களுக்கே கடுப்பாயிட்டு கமெண்ட் செக்ஷனே பார்க்க மாட்டோம். இது போல விஷயங்கள் இருக்குது ஒரு பக்கம். ஆனால் geethanjali விவகாரத்தில் வேணும்னு அந்த அம்மா மன உளைச்சல் ஆகிறதுக்கு இப்படி ட்ரால் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ அவங்கள ஃபுல்லாக தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு மொதல் உத்தரவு. ரெண்டாவது உத்தரவு என்னன்னா, இந்த சிஎம் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கும், அதான் முதலமைச்சர் நிவாரண நிதின்னு சொல்லிட்டு, இதில் இருந்து இருபது லட்சம் ரூபாயை எடுத்து அந்த கீதாஞ்சலியோட ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே அவங்களோட நலன் சார்ந்து உடனே அந்த ஃபேமிலி கொடுத்துருங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. சிஎம்மோட ஆர்டர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு, கீதாஞ்சலியோட குடும்பத்தினர் இருக்காங்களே இவங்களும் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டு பொண்ணு தன்னோட உயிரை விடுறதுக்கு இந்த ட்ரால் பண்ணவங்க தான் காரணம்னு அவங்க புகாரில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ காவல்துறை இதுக்கப்புறமும் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா சிஎம் இருக்க விஷயம் போயிட்டு கம்ப்ளைண்ட்டாக பதிவாயிடுச்சு. களத்தில் இறங்கி இந்த யூடியூப்ல அவங்களோட வீடியோ கீழே எவ்வளோ கமெண்ட் பண்ணான், சோஷியல் மீடியாஸில் உங்களோட வீடியோ கீழே எவ்வளோ கமெண்ட் பண்ணான், எல்லாரோட ஐடியாவும் தேடி பிடிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. விஷயம் இப்போ வேற லெவலில் என்ன சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. எவ எவ சிக்க போகிறான்னு தெரில. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கிராஸ் செக் பண்ணுறதுக்காக போலீஸ் அஃபிஷியல்ஸ் யாராவது பேசியிருக்காங்கன்னு பார்க்குறப்ப இவர் கிடைச்சாருங்க. இந்த குண்டூரோட எஸ்பி துஷார் துதி தான் இவர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க, இது போல் பட்டா வழங்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கு geethanjali வந்திருந்தாங்க. பட்டா கையில் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மீடியாவில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக பேட்டியும் கொடுத்தாங்க. அது வைரல் ஆனதுக்கப்புறம் தான் சில பேர் கடுப்பாகி ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரணை நாங்கள் தீவிரப்படுத்தியிருக்கோங்க, அவங்களோட அந்த மரணத்துக்கு எவங்களாம் காரணம்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போயிட்டு இருக்கு விசாரணை. நான் கூடிய விரைவிலேயே குற்றவாளிகள் சார்ந்து அறிவிக்க ரெடியாக இருக்கோன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தரப்புலேருந்தே சொல்லப்பட்டிருக்கு. தெலுங்கு தேசம் பார்ட்டி இருக்குல்ல, இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் டார்கெட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க பங்குக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பார்ட்டியை சேர்ந்த சில தொண்டர்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கீதாவை யாரோ அவங்க தள்ளி விட்டுருக்காங்க ரயில் முன்னாடி. கீதாஞ்சலியே அங்கே போய் விழலை, எவனோ ரெண்டு பேர் தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான், அவங்கள பிடிங்க, அதை விட்டு எதுக்காக இங்கே இருக்க மற்ற கட்சிகள் சார்ந்து நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருக்கணும். அந்த geethanjali அவர்கள் உயிரிழந்தது எங்களுக்கும் ரொம்ப கவலை தான். அதுக்காக சில பார்ட்டிஸை டார்கெட் பண்ணி பேசுறதா ஏற்றுக்க முடியாது. ஸோ அவனுங்களை பிடிங்கன்ட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இப்போ இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்த தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபேக்கு ஃபேக்ட்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரீ எக்ஸாமின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருந்த வீடியோவை ஏன்பா இப்படி எடிட் பண்ணி வெளியிட்டிருக்கீங்கன்னு இவங்களுக்குள்ள இன்னொரு கருத்து முதல் பெருசாகிடுச்சு. So Y S R Congress versus T D P, இதுதான் இப்போ அரசியல் புயலாக அங்கே பெருசாக உருவெடுத்திருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், கீதாவோட அந்த சிரித்த முகம் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் நிலவில் தாங்க இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக பேசியிருப்பாங்க அவங்க. அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் சந்தோஷம் நிலைகளை பாருங்க, யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல. அரசு வழங்குற ஒரு திட்டத்தில் பயனாளியாக இருந்திருக்காங்க, அவ்வளோதான். எல்லாரும் கட்டுற வரி பணம், நாமெல்லாம் வரி பணமாக கொடுக்குற விஷயங்களை வச்சு தான் அரசே ரன் ஆகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட கவர்மெண்ட் நம்மளை திரும்பி பண்ணி தான் ஆகணும். இது உதவி கிடையாது, அரசோட கடமை, அரசோட பொறுப்பு. அதில் ஒருத்தவங்க பயனாளியாக வராங்கன்னா இதுக்காக இப்படி அங்கே ட்ரால் பண்ணுவானுங்க, ஈவு இறக்கமே இல்லாமல். ஏதோ வார்த்தை தானே ஒரு மனுஷன் எப்படி சாவ வச்சிரும் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு கேவலமான அந்த தாட் ப்ராசஸை மாற்றுங்க, பாருங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதே சமூக வலைதள பக்கங்களில் சில பேர் இப்போ சாரின்னு பதிவு போட ஆரம்பிச்சிருக்கானுங்க. இவங்கெல்லாம் சரி ஆந்திரா நடந்த விஷயம் அதனால எல்லாருமே சாரின்னு சொல்கிறோன்னு பொதுவாக வந்து சொல்கிறாங்களா, இல்லை இந்த அம்மாவோட இறப்புக்கு காரணமான அந்த ட்ரால் செஞ்ச அப்போ கமெண்ட்ஸ் போட்ட அவனுங்க இப்போ மனசு மாதிரி சாரின்றானுங்களா? மனசு மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை, சாரின்னா இப்போ சொல்லலாம் பேச்சுக்கு. இப்போ சோஷியல் மீடியா முழுக்க இந்த சாரின்ற டெக்ஸ்ட்டை அதிகமாக பார்க்க முடியுது. justice for geetanjali hashtag கிட்ட சாரி, இப்போ சாரி சொல்லினா பிரயோஜனம், உயிர் போயிடுச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்க இதுக்கப்புறம் ஃபோட்டோவை பார்த்து தான் அம்மா நினச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கணும். எவ்வளோ நரக வேதனை இது. ஆனால் பண்ணுறதை பண்ணிட்டு சாரி. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வெறும் கமெண்ட் தானே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. வார்த்தைகள், மிஸ்கம்யூனிகேஷன் இது போதும் ஒருத்தவங்களோட லைஃப்பை மாற்றுறதுக்கு. மிகப்பெரிய போர் வெடிக்கிறதுக்கு தவறான டிரான்ஸ்லேஷன்ஸ் காரணமாக அமைஞ்சிருக்கு. வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அது தவறாக நடந்த விஷயம். ஆனால் ஒருத்தவங்க மேலே இருக்க வைத்தறிச்சல்ல, பொறாமையில் அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக திட்டன்னு குடும்ப குடும்பம் எல்லாரும் பிடிச்சி கிழிச்சு எவ்வளோ குடும்பம் தெரியுமா இது, உயிர் போயிருக்கு.
ஸோ வெறும் கமெண்ட் தானேன்னு அதை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இன்க்ளூடிங் இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கு, அதுலேயும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசியல் பசிக்கு சாமானியந்தான் தீனின்றது இங்கே லிட்டரலாக தெரியுது. ஏன்னா சிஎம் அவர்கள் சொன்ன விஷயம் ஓகே, வரவேற்புக்குரியது. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் பாருங்கள், இதுதான் உண்மை வீடியோ, இது பொய் வீடியோன்னு புதுசாக இதை வச்சு ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாமானியர்களே உஷாரா இருங்க, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. அஞ்சாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுவாக சினிமா பிரபலங்கள் சில விஷயங்கள் சார்ந்து வாய் திறப்பாங்க, மௌனத்தை கலைப்பாங்க, சொல்லுவாங்க என்ன பெண்களுக்கு இப்படி பாதுகாப்பு இருக்கு, இது பத்தாது, இன்னும் அதிகப்படியாக பெண்களுக்கான பாதுகாப்பு உயர்த்தப்படணும், பெண் குழந்தைகளை நம்ம கண்ணுங்க கருத்துமா பார்த்துக்கணும், அதுன்னு பல விஷயங்கள் பேசியிருக்காங்க, வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்து நம்ம ஆகா ஓஹோன்னு போயிருந்திருக்கோம், பரவாயில்லப்பா ஏதோ சினிமா படத்தை நட்சமே காசு வாங்கிட்டு போன மாதிரி இல்லாமல் சமூக அக்கறை அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி பெருசாக பேசியிருக்கோம். ஆனால் எத்தனை செலிபிரிட்டிஸ் இப்போ வரைக்கும் கீதாஞ்சலியோட உயிர் போயிருக்கல இது சார்ந்து பேசியிருக்காங்க. ஆந்திரா சைடில் ரொம்ப சொற்பந்தான். தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்க செலிபிரிட்டிஸ் அதை பற்றி பேசுறது அதிகம். ஸோ எங்கிட்டாலும் எதிர்பார்க்க முடியாது ஆந்திரா நடந்த விஷயம்ட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று மக்கள், இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே உயிர் தான். இதை நாம் கருத்தில் கொண்டுக்கிட்டாலே ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கிற விஷயம் கூட மனிதம் சார்ந்து நமக்கு கனெக்ட் ஏற்படுத்தும். அந்த பார்வையில் மட்டும் எல்லாருமே பாருங்கள். மறைந்த கீதாவோட ஆன்மா சாந்தி அடைய இறைவன் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.